அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, திருநீலகண்ட நாயனார் என்கின்ற சூத்திரருக்கு அவர் கை உடம்போடு கைலாயம் சென்ற அந்த குரு பூஜை நாளில் நான் அவருடைய சரிதத்தை தொகுத்து நான் எழுதிய குரு சரிதை கவிதையை எனது குரு பூஜை படையலாக உங்கள் முன் நான் படைக்கிறேன். திருச்சிற்றம்பலம். திருநீலகண்ட நாயனார். பிராமணர் அல்லார் திருநீலகண்டர், அரணார் தொண்டர் குயவர் குலமணி. அடியார் தொண்டாய் ஓடுகள் செய்து அனுதினம் அவரடி பணிந்து கொடுத்தார். பாலியல் தொழிலாய் உடலை விற்ற பாவியிடம் ஓர் நாளிவர் வீழ்ந்தார். பாதை தவறிய சேதியைக் கேட்டு பாங்குடை மனைவி பதறித் துடித்தார். தீண்டினால் எம்மை திருநீலகண்டம் இங்கினி தவமாய் வாழ்வோம் என்றால் ஈசனின் மீது ஆணையிட்டதால் ஈசனின் அடியார் சபதம் ஏற்றார். மனைவியை மட்டும் அல்ல இனியான் மனதினாலும் மாதரைத் தீண்டேன். மற்றிது சபதம் அயலார் அறியார் மனையில் தவமாய் வாழ்ந்து வந்தனர். அடியார் தொண்டில் ஆண்டுகள் கழிய தடியூன்றித் தள்ளா காலமும் வந்தது. அடியார் தவத்தை உலகிற் சொல்ல அடியார் கோலம் கொண்டார் அரணார். ஓடொன்றெடுத்து உள் புகுந்தார் இல்லம் ஓடிது அறிய ஓடாம் என்றார். நாடெல்லாம் சுற்றி திரும்பும் வேலை ஓடிதை காத்து கொடுப்பாய் என்றார். வாங்கிய ஓட்டினை பத்திரப்படுத்தினார் தீங்கிலா மனத்தார் பிராமணர் அல்லார். ஓங்கிய புகழார் அரணார் ஓட்டை நீங்கிட மறைத்து மீண்டும் வந்தார். ஓட்டினைப் பரவே வந்தோம் என்றார். ஓட்டினைத் தேட அங்கதி இல்லை. ஓட்டினை திருடி கொண்டாய் என்றே நீட்டியே முழக்கி குதித்தார் அரணார். சத்தியம் இதை நான் திருடவும் இல்லை, நித்தியம் அரணை நினைப்பவர் மொழிந்தார். சத்தியம் செய் உன் மகனுடன் மூழ்கி சத்தியம் செய்து தாவெனக் கேட்டார். அரணார் அருளால் புத்திரனில்லை, அடியேன் மட்டும் மூழ்கித் தருகிறேன். அப்படியாயின் மனைவி கைப்பிடித்து அவையோர் முன்னால் மூழ்கிட என்றார். அவையோர் இதையே தீர்ப்பாய்ச் சொல்லவும் அங்கோர் கைத்தடி முனைகளை இருவரும் அழகாய்ப் பிடித்து மூழ்கிடப் போக அரணார் ஒப்பகில்லோம் என்றார். தீண்டியே மனையை மூழ்கித்தாரா திருநீலகண்டன் திருடன் என்றார். திருநீலகண்டர் அனைவரும் அறிய தீண்டிடா சபதம் சொல்லி மூழ்கினார். அடியராய் வந்த அரணார் மறைய அங்கோர் அதிசயம் நிகழ்ந்தது அம்மா. அன்பு மனைவியும் தாமும் இளமையை அழகாய்ப் பெற்று பொலிந்து எழுந்தனர். அரணார் உமையுடன் விடையில் தோன்றினார். அன்பனே மாறா இளமையுடனே அங்கெழுந்தெம்முடன் இருவரும் வாழ்வீர் அன்பு கண்டிருவரும் கைதொழுதேத்தினர். திருநீலகண்டர் நாயனார் ஆகினார் திருப்புள்ளீச்சர கோவிலின் குளத்தில். திருநீலகண்ட இறைவன் நினைத்தால் திரும்பியே காலம் எதிரினில் சுழலும்.
பிராமணர் அல்லார் கையிலேயே ஏகலாம், ஆயினும் கருவறை ஏகினால் தீட்டாம். பிராமணர் அல்லார் தூங்கட்டும் சுகமாய், பிராமண பொய்கள் தாலாட்டும் இதமாய். திருநீலகண்டத்து குயவனார் அன்று திருவடி அடைந்திட்ட குருபூசை இன்று. திருந்திடா சமயம் அழியும் நிலைமாற திருநீலகண்டரை கைதொழுதேத்துவோம். ஓம் திருநீலகண்ட நாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.